ஹாய்மா, எல்லாருக்கும் வணக்கம்மா. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம இன்றைக்கி வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள், லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்கம்மா. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஃபேன்சி பட்டுமா, நல்லா ஒரு தாளம்பூ கரை போட்டிருக்கு பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு. இதோட ரேட்டெல்லாம் பார்த்திங்கன்னா 735 ரூபா தாம்மா. ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குமா. கலர் காம்பினேஷன்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுமா. நம்மளால் எல்லாமே எடுக்க முடியாதுல்ல, இது அடுக்கி வச்சுருக்காங்க. அதுலேருந்து உங்களுக்கு கொஞ்சம் ஒண்டி எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இது 665 தான். நமக்கு நல்ல ஒரு பட்டு சாரீ லுக்குக்கு வருது, ஷைனிங்கும் இருக்குது, நல்லா இருக்குது. தாளம்பூ கரை போட்டிருக்கு, இல்லாட்டி ஜரி 2 லைன் ஜரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். வயலட்டுக்கு மெரூன் பாருங்கள், ரொம்ப நல்லா இருந்துச்சுமா சாரீஸ் எல்லாமே. இதெல்லாம் 735 இந்த சாரீஸ் எல்லாம். உங்களை கலர்ஸ் பாருங்கம்மா, நிறைய கலர்ஸ் இருந்துச்சுமா. இது வந்து தாளம்பூ கரையிலேயே வந்து உங்களுக்கு 665 ஜரி லைன் கொடுத்துருக்காங்க. அதாவது சிம்பிளாக இருக்குமா, ரொம்ப நீட்டாக இருக்குது. நமக்கு வந்து பல்லுவில் வந்து சும்மா ஒரு லைன்ஸ் மாதிரி தான் வருது. கான்ட்ராஸ்ட் பல்லு, கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு சாரீ. பிரித்து காட்டுறதுக்கு எனக்கு ஆள் இல்லை, அதனால் எல்லோரும் சாப்பிட போயிருந்தாங்க போல இருக்குது. ஆள் இல்லாததுனால நான் அப்படியே எடுத்து உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். எல்லாம் பார்த்திங்கன்னா 665, 600, 735 இந்த ரேட்டில் தான்மா நிறைய சாரீஸ் வச்சுருந்தாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட ரேட்டு 865 ரூபா. நல்லா நல்லா ஒரு பட்டு சாரீ லுக்கு கிடைக்குதுமா. நான் கோயிலுக்கு கட்டிட்டு போகிறதுக்கு ஒரு சின்ன சின்ன ஃபங்க்ஷனுக்கே கட்டிட்டு போகலாம்மா. அவ்வளோ நல்லா இருந்துச்சு. இந்த கலர் ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. இந்த க்ரீனில் மெரூன் வந்து உங்களுக்கு 765 ரூபா, 735 ரூபா அந்த சாரீஸு. இது பார்த்துங்க 865 ரூபா. நல்லா லாவெண்டரில் பாருங்கள், லாவெண்டரில் உங்களுக்கு நல்ல ஒரு ஃபேன்சி பட்டுமா, ரொம்ப நல்லா இருக்குது. இதோட ரேட்டெல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்குதுமா, சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒன்றுக்கு ஒன்று அவ்வளோ கலர் காம்பினேஷன் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது. எல்லாமே 865, 665மா. இது பிளாக் பாருங்கம்மா, பிளாக்கும் வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் பல்லு, கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு. இதுக்கு வந்து நல்லா ஒரு லாவெண்டர் கலர் பல்லு கொடுத்துருக்காங்க, ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. பிளாக்கு 765 ரூபாம்மா அதோட சாரியோட ரேட்டு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதுவுமே வந்து நமக்கு நல்லா ஒரு பட்டு சாரி லுக்கு தான் கிடைக்குது. எல்லாமே செமி பட்டு, செமி பட்டு சாரிம்மா. இதெல்லாம் வந்து டாட் போட்டா மாதிரி இருந்துச்சு. அதுலேயே கலர்ஸ் நிறைய இருக்குது பாருங்கள். நேவி ப்ளூ இருந்துச்சு, மெரூன் இருந்துச்சு, ரெட்டு இருக்குது, எல்லா கலர்ஸும் நிறைய கலர்ஸ் இருந்துச்சுமா அதுலேயே உங்களுக்கு.
ஏகப்பட்ட கலர்ஸு. இது பாருங்கம்மா, இதெல்லாமே கூட செமி பட்டுதாம்மா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1275. நல்ல க்ரீனுக்கு பாருங்கள், ஆனந்தா ப்ளூவில் வந்து உங்களுக்கு பார்டரும் பல்லும் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸுமே உங்களுக்கு ஆனந்தா ப்ளூவில் ப்ளைனாக வருது. ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள் சாரீ. எல்லாமே வந்து காப்பர் ஜரிலையும் இருக்குது, நார்மல் கோல்டு ஜரிலையும் இருக்குமா. இது பாருங்கள், நல்லா ஒரு க்ரீனு. ஸோ க்ரீனுக்கு வந்து நல்லா ஒரு வாடாமல்லி கலரில் உங்களுக்கு, அதாவது பர்பிள் கலரில் உங்களுக்கு பார்ட்ரு கொடுத்துருக்காங்க. 1315 ரூபாம்மா அந்த சாரீ. இது பாருங்கம்மா, க்ரீன் டார்க் க்ரீனில் ஆனந்தா ப்ளூவில் வந்து பார்ட்ரு கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லாயிருக்கு இந்த சாரியுமே. 1275. ரொம்ப கிராண்டாகவும் இருக்குமா சாரீஸ் இதெல்லாமே. அதுவும் அதே சேலை தாம்மா, க்ரீன் பார்த்தோம் பார்த்தீங்களா, அதே தான் உங்களுக்கு. ஏன்னா நிறைய கலர் காம்பினேஷன் இருக்குமா. நல்லா ரெட்டில் பாருங்கள், இதுவுமே நல்ல ஒரு பர்பிள் கலர் பார்ட்ரு. இதுவுமே பார்த்தீங்கன்னா 1275. இந்த சாரியெல்லாம் பாருங்கம்மா, இதுவுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த சாரியெல்லாம் வந்து உங்களுக்கு சாண்டல் கலரில் கோல்டு வந்து பார்ட்ரு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு 995 ரூபாம்மா. கிறிஸ்மஸ்க்கு எல்லாமே இப்போ நியூவாக வந்திருக்குமா. கிறிஸ்மஸ்க்கு வந்து சர்ச்சுக்கு போகிறவங்களாம் நிறைய பேர் இந்த மாதிரி light colour, sandal colour, white colour அந்த மாதிரி தானே கட்டுவாங்க. ஸோ அதுக்காக உங்களுக்கு இந்த சாரீஸ் எல்லாம் நிறைய வந்திருக்கு பாருங்கள். நமக்கு பல்லு மாத்திரம் கலர் வேறு வேறு கொடுத்துருக்காங்க. Green, violet, red, Ananda blue, maroon அந்த மாதிரி உங்களுக்கு அதை வந்துட்டு தனியாக கலர் கலராக கொடுத்துருக்காங்க. இது பாருங்கம்மா, நமக்கு வந்து சூப்பராக இருக்குது. கேரளா சாரிம்மா. கேரளா சாரிலேயே வந்து டிஷ்யூ கலந்தது, சில்வர் பார்ட்ரு. இது ஒரே ஒரு சாரீ இந்த பக்கம் இருந்துச்சு. அதுக்கு அடுத்து நான் உங்களுக்கு அந்த சாரீ காட்டுறேன். நான் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குமா இந்த சாரீஸ் எல்லாமே. இது பாருங்கம்மா, இதுவுமே உங்களுக்கு நல்லா ஒரு குட்டியாக மடித்து வச்சுருந்தாங்க. என்ன சாரீ அழகாக இருக்கேன்னு சொல்லிட்டு பார்த்தேன் நான். நல்லா ஒரு சாண்டலில் மெரூன் கலரில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நல்லா சாஃப்டாக இருக்குது. 615 ரூபாய்மா. இதெல்லாமே ஃபேன்சி பட்டு மாதிரி தான் உங்களுக்கு, இல்லை செமி பட்டுன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி ஆரஞ்சில் பாருங்கள் நல்லா கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து கொஞ்சம் காட்டன் கலந்ததுமா, த்ரெட் ஒர்க். இதெல்லாமே த்ரெட் ஒர்க்கில் இருக்கிறதெல்லாம் 665. ஃபஸ்ட்டு காமிச்சது 615 ரூபாம்மா. ரேட்டு நிறைய பேர் கேட்குறீங்க, அதனால் உங்களுக்கு நல்லாவே எல்லா சாரீக்குமே ரேட்டு உங்களுக்கு சொல்லியிருக்கேன் நான். வீடியோவை திருப்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிதானமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேட் சொல்லியிருக்கிறது தெரியும்மா உங்களுக்கு.
இந்த சாரீஸ் கலர் பாருங்கள், நிறைய கலர்ஸ் இருந்துச்சு, ஏகப்பட்ட கலர்ஸு எல்லாமே சூப்பராக இருந்துச்சுமா. போன வீடியோலாம் வந்து இங்கிலீஷில் வருதுன்னு சொன்னீங்க. அது வந்து நான் தமிழில் தான் பேசியிருக்கேன். யூடியூப்லேயே அந்த மாதிரி ஏதோ தப்பு நடந்திருக்கு, அவங்களுடைய ஏதோ மிஸ்டேக்கு, என்ன மிஸ்டேக்குன்னு தெரியல, நடந்திருக்கு. இனிமேல் தமிழில் வரும், அதை நீங்கள் பாருங்கள். அப்புறம் ஒரு கோவில் போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். அது பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லதுமா. அதாவது அது பார்த்தாலே புண்ணியம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அதனால தான் நான் உங்களுக்கு எடுத்து நான் அந்த கோவிலும் போட்டிருக்கேன், அதையும் விடாமல் பாருங்கள். இதெல்லாம் பாருங்கம்மா, போன வீடியோவில் போட்டிருக்கேம்மா அந்த கோவில்லாம். அதாவது அது ஒரு சித்தரோட கோவில். அது சித்தர் சமாதி இருக்குது, காக புஜகன்னு சொல்லிட்டு ஒரு சித்தரோட கோவில் அது. அது பார்க்காதவங்க அந்த வீடியோவை போய் பாருங்கள். இது பாருங்கம்மா, இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஒயிட் பேஸ் தான்மா. உங்களுக்கு எல்லாமே ஒயிட்டில் தான் இருக்குது. ஒயிட்லேயே உங்களுக்கு எல்லா கலர்ஸ்லேயும் வந்து சாரீஸ் கொடுத்துருக்காங்கம்மா. ரொம்ப நல்லா இருக்குது இந்த சாரீஸ் எல்லாமே, ரொம்ப நல்லா இருக்குதுமா. சூப்பராக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்து சிஃபான் பிராசோங்களாமா. 695 ரூபா அது சிஃபான் பிராசோ சொன்னாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதில் எல்லா கலர்ஸ்லேயும் உங்களுக்கு பூ டிசைன்ஸ் எல்லாம் போட்டிருந்துருக்கு. ரொம்ப அழகாக இருந்துச்சுமா இந்த சாரீஸ் எல்லாமே. 695 ரூபா. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேம்மா. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இதெல்லாமே கிறிஸ்மஸ்க்கு ரொம்ப பிடிச்சி வாங்குவாங்க பார்த்தீங்களா இந்த கலர்ஸு. அதனால் உங்களுக்கு இந்த மாதிரி நிறைய நம்ம போத்தீஸில் போட்டிருக்காங்க பாருங்கள். நிறைய பாருங்கள், பூ டிசைன்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க. ரொம்ப சாஃப்டாக நல்லா இருக்குது சாரீ. அதில் பார்டரும் வேறு கொடுத்துருக்காங்க. அதனால் ரொம்ப நல்லா இருக்குமா. ஓகேம்மா, நன்றி, வணக்கம்.